வணக்கங்க, என் பேர் பரத். நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் வில்லேஜில் இருக்கேன். ஸோ இது வந்து எங்களோட ஒரு எயிட் ஏக்கர்ஸ் ஸ்மால் ஃபார்மு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரைஸ் கல்டிவேட் பண்ணுறோம். அதை தவிர வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் கிராப்ஸ் கல்டிவேட் பண்ணுறோம். இது ராகி, ஒரு அப்புறம் இது செசமி எள்ளு போடுறோம். ஸோ அந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு அந்த டைமுக்கு எது சீட்ஸ் கிடைக்குதோ ஸோ அந்த மாதிரி நாங்கள் மெயினாக ஹோம் பர்பஸ்க்காக பண்ணுறோம். ப்ளஸ் கமர்ஷியலும் பண்ணுறோம். எங்களுக்கு வீட்டு தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு மிச்சம் எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் வெளியே கொடுக்குற மாதிரி பண்ணுறோம். ஸோ இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா ரைஸு இப்போ தான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி. விதையிலேருந்து இப்போ முப்பத்தஞ்சாவது நாளில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி வந்து மைசூர் மல்லின்றாங்க. இது வந்து நல்லா மெலிசா பொன்னி அரிசி மாதிரி இருக்கும். உங்களுக்கு one twenty to one ten to one twenty days இது வந்து ஹா ஃபுல் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது இந்த இந்த வெரைட்டி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா பண்ணிகிட்ருக்கோம். இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்லேருந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயினாக போட்ட வெரைட்டிஸ் வந்து ஜீரக சம்பா, கிச்சிலி சம்பா, அதுக்கப்புறம் குள்ளக்காரு, பூங்காரு, இந்த இந்த வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இது வந்து மைசூர் மல்லி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஜீரக சம்பா வந்து நம்ம பிரியாணி ரைஸ் அது வந்து one fifty to one sixty days. அது ஆடிப்பட்ட சம்பா பட்டத்தில் போடுவோம். ஸோ அந்த மாதிரி. அப்புறம் இப்போ இது வந்து சாப்பாடு அரிசி நம்மளுக்கு ரெகுலர் நல்லா மெலிசா அதான் பொன்னி அரிசி மாதிரி இருக்கும் இது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பெட்டு நாங்கள் நாங்கள் வந்து டைரெக்டாக சீட்ஸ் போடுறதில்ல, நாங்கள் வந்து டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாப்ளிங் பெட்டு ரெடி பண்ணுவோம், நர்சரி பெட்டு மாதிரி ரெடி பண்ணி. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு த்ரீ ஏக்கர்ஸ்க்கு டூ அண்ட் ஆஃப் த்ரீ ஏக்கர்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி கிலோ சீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நடவு வந்து சிங்கிள் ஒரு ஒரு நாற்று இல்லை ரெண்டு நாற்று தான் வச்சுருப்போம் மேக்ஸிமம். அவங்க லேடிஸ் அவங்க கைக்கு வர அளவுக்கு வச்சுருப்பாங்க. But maximum one or two தான் வச்சுருப்போம். அதனால் பார்க்குறதுக்கு இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து தூர் பிடிச்சி நல்லா உங்களுக்கு கிளச்சி உங்களுக்கு ரெகுலராக வர மாதிரியே வந்துடும் உங்களுக்கு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைமு. ஸோ நாங்கள் வந்து ட்ரம் சீடிங் பண்ணுறது கிடையாது. இங்கே காமனாக இங்கே எங்கள் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா clay soil, clay clay and sand. So அதனால் வந்து இங்கே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரைஸ் தான் ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது. ஸோ அதில் நாங்கள் வந்து அதனால் இங்கே ரைஸ் இந்த கிளே சாயிலுக்கு ரைஸும் உங்களுக்கு நல்ல ஈல்டு வரும். இப்போ எங்களுக்கு ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மூட்டையிலேருந்து இருபத்தி ரெண்டு மூட்டை வரும். நாங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி வெரைட்டிஸ் போட்டோம்னா பதினஞ்சும் வந்திருக்கு. பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தி ஒன்று அந்த மாதிரி உங்களுக்கு வேரி ஆகும் டிபெண்டிங் ஆன் வெரைட்டி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த குள்ளக்காரு பூங்கார்லாம் red red varieties of rice. So அது பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஃபனுக்கு, அதுக்கப்புறம் இட்லி தோசை அந்த மாதிரி புட்டு. ஸோ அது அது வந்து நல்ல நியூட்ரிஷியஸாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஃபைபர் இருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லா நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் தான் நாங்கள் சப்ளை பண்ணுறோம் மெயினாக. ஸோ அவங்க ரொம்ப விரும்பி எங்ககிட்ட ரெகுலராக வாங்கி இது சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் அந்த மூணு வெரைட்டி மாற்றி மாற்றி போடுவோம். ஏன்னா எங்களுக்கும் தேவைப்படுது.
எல்லாருக்கும் தேவை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து அந்த ரைஸ் வெரைட்டிஸை சூஸ் பண்ணுவோம். இதை தவிர வெளியே கமர்ஷியல் வெரைட்டிஸும் போட்டிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அஞ்சு கஞ்சி பத்துக்கு பத்துன்னுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பாஸ்மதி அந்த மாதிரி ரெகுலர் வெரைட்டிஸு அதெல்லாம் கூட இருக்குது. பட் அது வந்து நாங்கள் ஃபார் கமர்ஷியல் பர்பஸ்க்காக வெளியே பண்ணுறோம். ஏன்னா அங்கே வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபென்சிங் அதெல்லாம் கிடையாது. ஸோ அதில் வந்து மற்றவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணுறோம். இந்த ஏரியா மட்டும் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காக இதுக்காக நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம். இப்போ இது ஈல்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பேக்ஸ் வரும். ஒரு பேக் வந்து எயிட்டி கிலோஸ். ஸோ டுவெண்ட்டி பேக்ஸ்னால் அவங்க நீங்களே கேல்குலேட் பண்ணிங்க, ஒரு one point six ton one point six tons அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அதில் பாதி தான் அரிசி ஆகும். ஸோ அதை நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் பர்சனலாக பண்ணுறோம் எல்லாமே. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மா மாடர்ன் ரைஸ் மில் பார்த்து அவங்கக்கிட்ட சொல்லி நாங்கள் வந்து கிட்ட நின்று எவ்வளோ பாலிஷ் வேணும், ஏன்னா அதுதான் முக்கியம். நிறைய பேர் நிறைய பேர் வந்து வெள்ளையாக கேட்பாங்க அரிசி. சில பேர் வந்து எங்களுக்கு இல்லைங்க அந்த மேலே இருக்கிற அந்த கொஞ்சம் ப்ரௌனாக இருந்தால் தான் எங்களுக்கு இது வரும். பட் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறதே அந்த வந்து மேலே கொஞ்சம் லைட் ப்ரௌன் வரும். ஸோ எங்கள் அரிசி வந்து தான் கம்ப்ளீட்டாக ஒயிட்டாக இருக்காது. ஏன்னா அந்த ப்ரௌன் இருக்கும் போது தான் நம்மளுக்கு இந்த நியூட்ரிஷன் ஃபேக்டரே ஆட் ஆகுது. ஸோ கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டோன்னா ரெகுலர் பொன்னி அரிசிக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஸோ நாங்கள் அப்படி தான். அதே மாதிரி அந்த ரெட் ரைஸும் பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த ஹஸ்க் வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண மாட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் ஆஃப் the husk இருக்கும். ஸோ அந்த கலர் மெயின்டைன் ஆகும். கருப்பு கவுனி அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் கூட அந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த கம்ப்ளீட்டாக ரீட்டைன் பண்ணிங்கன்னா அந்த ஃபுல் கலர் வரும், ரெட்டாக இருக்கும். நாங்கள் வந்து எப்பவுமே செமி பாலிஷ் பண்ணுவோம். ஏன்னா வந்து கொஞ்சம் ச குக்கிங்க்கு ஈஸியராக இருக்கும், டேஸ்ட் பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்காக. பட் இது வந்து கம்ப்ளீட்லி ஒயிட் ரைஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சாப்பாடுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அரௌண்டு மார்ச்சில் ஹார்வெஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணது நம்மளுக்கு ஒரு மில் இருக்குது லோக்கலாக, இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸு. அந்த மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் அதெல்லாம் பண்ணி நாங்களே பேக்கிங் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்துன்னு வந்து இங்கே வந்து எங்கள் குரூப்பு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் வந்து இன்டிமேட் பண்ணுவோம். ஸோ அவங்க வந்து based on pre order already order போட்டிருப்பாங்க. எனக்கு ரெண்டு மூணு ரெண்டு சிப்பம் வேணும், மூணு சிப்பம் வேணும்னு ஆர்டர் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து சப்ளை பண்ணுவோம். மேக்ஸிமம் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எக்ஸஸ் வந்து ரொம்ப வந்தது கிடையாது. ஏன்னா நாங்கள் ப போடுறதே பார்த்திங்கன்னா ஒரு maximum two acres two and half acres. So இதில் போடுறது வந்து எங்களுக்கு கரெக்டாக எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையானது நாங்கள் வீட்டுக்கு வச்சுக்கிட்டு எக்ஸஸை வந்து நான் சேல் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணுற சீட்ஸ் வந்து எல்லாம் என்ன சொல்கிறது, ரேட்டு கம்மி. ப்ளஸ் நாங்கள் வந்து கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃபுல்லாகவே நாங்கள் ஆர்கானிக்குன்னு சொல்லும் போது அதுவே ஒரு தப்பான வார்த்தை, நேச்சுரல்னு சொல்லலாம். நாங்கள் அந்த மீன் அமிலம் பண்ணுறோம், மீன் அமிலம் தயாரிக்கிறோம், அதுதான் ரெகுலராக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் பண்ணுவோம். அது வந்து அந்த தழை மக்கிறதுக்கு கொஞ்சம் இனிஷியலாக கொடுப்போம். மேக்ஸிமம் மீன் அமிலம் அண்ட் கற்பூர கரைசல், ஜீவாமிர்தம், இது மூணு மட்டும்தான் நாங்கள் இடிப்பொருளாக கொடுக்குறது ஃபுல்லாகவே. ஸோ இதை வச்சு எங்களுக்கு ஈல்டு நல்லா தான் வந்துட்டுருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். இங்கே எங்கள் இது எங்ககிட்ட வந்து ரெகுலராக பீப்புள் வந்து மக்கள் வந்து எங்ககிட்ட திரும்பி திரும்பி அரிசி வாங்குற காரணம் வந்து அந்த டேஸ்ட்டுங்க. அந்த இயற்கையாக பண்ணும்போது அந்த சுவை வந்து கூடுதலாக இருக்கும் அரிசியில். நார்மலாக ஒரு கெமிக்கல் விவசாயம் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி இயற்கை முறையில் பண்ணுறதுக்கும் அந்த அரிசியோட ஃப்ளேவர் வந்து ரீட்டைன் ஆவாங்க கம்ப்ளீட்டாக. இது வந்து நாங்கள் பர்சனலாக ஃப்ரம் லாஸ்ட்டு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நாங்கள் வந்து இந்த மாதிரி அரிசி தான் சாப்பிடும் போது நம்மளுக்கு அந்த டேஸ்ட் தெரியுது. ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஒரு மத்தியானம் மீல் சாப்பிடும்போது அந்த அவங்க கொடுக்குற அந்த ஒயிட் ரைஸுக்கும் நம்ம இங்கே கொடுக்குற அந்த ஒயிட் ரைஸில் இருக்கிற ஃப்ளேவர் வந்து வெறும் அந்த அரிசி சாப்பிடும் போதே அந்த ஃப்ளேவர் வந்து தனியாக தெரியுங்க. ஸோ அதுதான் ஸ்பெஷாலிட்டி. ஸோ இது வந்து மக்கள்கிட்ட நல்ல ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. திரும்ப திரும்ப கேட்குறாங்க நம்மக்கிட்ட, எனக்கு இந்த வெரைட்டி கொடுங்க, அந்த வெரைட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போது இயற்கை முறையில் வந்து ஈல்டு வந்து கம்மியாக இருக்கும், அந்த அளவுக்கு மகசூல் எடுக்க முடியாது அப்படின்றது தான் ஒரு காமனான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இந்த ரைஸ் கல்டிவேஷனில் பொறுத்த வரைக்கும். பட் எங்களுக்கு வந்து ஈல்டை விட குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஈல்டும் வந்து ரொம்பலாம் கம்மி கிடையாதுங்க. இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேங்க. ஆவரேஜாக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் ரகம் நெல் போடுறாங்கன்னா அதுக்கோட மகசூல் வந்து முப்பது மூட்டை, ஒரு மூட்டை எண்பது கிலோன்னும் போது முப்பது மூட்டை அவங்க ஆவரேஜாக எடுக்கிறாங்க. வித்து கெமிக்கல், இந்த கெமிக்கல் உரம்லாம் போட்டு யூரியா, அப்புறம் பூச்சிக்கொல்லி இதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்களோட எடுக்கிறது வந்து முப்பது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா முப்பது வராதுங்க. எங்களோட ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் இந்த பூங்கார், குள்ளக்காரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மை இது கி கிச்சிலி சம்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது, பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று அந்த மாதிரி ஒரு குவான்டிட்டியில் வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதில் வந்து ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லைங்க. ஏன்னா நாங்கள் வந்து அரிசி பண்ணி அதை வியாபாரம் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு லாபம் கொடுக்குது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நர்சரி பெட்டு ரெடி பண்ணுவோம். நர்சரி பெட்டை ரெடி பண்ணால் ஒரு ஏரியா ஃபஸ்ட்டு நீங்கள் தொழு உரம் போட்டு, தொழு உரம்னா மாட்டு சாணம், ஆட்டு சாணம் இதெல்லாம் கலந்து நீங்கள் வந்து போட்டுட்டு அதை ஃபுல்லாக நல்லா டிராக்டரோ டிராக்டர் வச்சு நான் எங்ககிட்ட வந்து பெரிய டிராக்டர், சின்ன ஒரு சின்ன டிராக்டர் இருக்குது. ஸோ அதை வச்சு நாங்கள் வந்து அதை ஃபுல்லாக சேடை மாதிரி அடிச்சிருவோம். சேடை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாற்று விட டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நாற்றை வந்து ஊற வச்சுருவோம். அதுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது பார்த்திங்கன்னா த உங்களுக்கு கவர்மெண்ட் பிடி ஆஃபீஸ்லேயும் கிடைக்குது, ஹார்டிகல்ச்சர் இதில் கிடைக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த சூடோமோனாஸு, அதுக்கப்புறம் வந்து ட்ரைகோடர்மா, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பவுடர் ஃபார்ம்லேயும் லிக்விட் ஃபார்ம்லேயும் அவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க சப்சிடி ரேட்டில். ஸோ அதை வாங்கிக்கலாம். அதை வாங்கி இந்த நெல்லை வந்து இந்த சூடோமோனாஸில் வந்து நீங்கள் ஊற வச்சிடணும். அந்த நெ விதையை என்னைக்கு நடுற நடுறதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை முளை கட்டி அதுக்கப்புறம் அந்த பெட்டை ரெடி பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த பெட்டில் வந்து இதை வந்து பை ஸ்ப்ரே ப இது பண்ணி விட்ருங்க, டிஸ்பர்ஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இதுலேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து நாங்கள் நடவு ஆரம்பிச்சிடுவோம். ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் தான் வந்து அந்த நாற்று வந்து உங்களுக்கு ஃபீல்டில் இருக்கும். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ், அந்த ஃபைவ் டேஸில் தான் நாங்கள் வந்து எடுத்து நடுவோம் உள்ள. அதுக்கு அந்த இது சீடு போட்ட உடனே வந்து நீங்கள் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் வந்து அதுக்கு மீன் அமிலம் இந்த மாதிரி கொஞ்சம் உரம்லாம் கொடுக்கும்போது அந்த இது நம்ம ஆல்ரெடி அந்த டிப் பண்ண அந்த இந்த சூடோமோனாஸில் ஊற வைக்கும் போது உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதெல்லாம் கூடியிருக்கும் உங்களுக்கு அந்த இதுல. ஸோ இப்போ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த மீன் அமிலம் கொடுக்கும் போது அந்த ஒரு டென் டேஸ் அந்த நாற்று இருக்கும் போது மீன் அமிலம் கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா நாற்று வளமாக வந்துடும். இதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து நாங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். ஃபீல்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுலேயும் நல்லா லெவல் பண்ணிவிட்டு லேண்டை லெவல் பண்ணிவிட்டு உள்ளே வந்து உங்களுக்கு வேப்பம் புண்ணாக்கு, தொழு உரம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மே மேக்ஸிமம் வந்து ஆட்டு சாணி மாட்டு சாணிலாம் டேரெக்டாக யூஸ் பண்ண மாட்டோங்க. உள்ளே வந்து எங்கள் ஃபார்மில் வந்து நாங்கள் வந்து அதை பயோ என்ரிச்ட் ஃபார்ம் யார்ட் மென்யூர்னு பண்ணுறோம். தரம் உயர்த்திய தொழு உரம் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருப்போம். ஸோ அதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஃபீல்டில் டிஸ்போஸ் பண்ணுவோம். ஏன்னா வெளியேருந்து ஒரு பொருள் வாங்கும் போது அதுக்கு காசு செலவு பண்ணோம். இப்போ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து நம்ம ஃபார்ம்லேயே எல்லாமே டெவலப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெளியேருந்து வாங்குற பொருள் வந்து ரொம்ப கம்மி. இப்போ நாங்கள் கடையிலேருந்து விதையை தவிர விதை கூட நாங்கள் ஒரு வாட்டி உற்பத்தி பண்ணிட்டோம்னா அடுத்த வாட்டிக்கு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். ஸோ மேக்ஸிமம் நாங்கள் வந்து எதுவும் வெளியேருந்து வாங்குறது இல்லைங்க. இந்த ஃபீல்டை ரெடி பண்ணோம், இந்த இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் எதுவும் வெளியேருந்து வாங்குறது இல்லை. இப்போ இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லி. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் one ten days one twenty டேஸில் இது வந்து அறுவடை ஆகிடுங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணும்போது செலவு ரொம்ப கம்மியாயிடுதுங்க. ஜென்ரலாக இப்போ உரம் வாங்குற அவசியம் இருக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த பூச்சிக்கொல்லி அடிக்கணும்னு அவசியம் இருக்கிறது இல்லை. எல்லாமே வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளேயே உற்பத்தி பண்ணுறதுனால இது எல்லா விஷயமும் வந்து எங்களுக்கு செலவு வந்து ரொம்ப மிச்சமாயிடுது. அதனால வந்து எங்களுக்கு அந்த மகசூல் வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதுங்க. இப்போ ஆவரேஜாக அதான் இங்கே இந்த ஏரியாவில் வந்து முப்பது மூட்டை அறுவடை பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு இருபது மூட்டை வந்தாலுமே நாங்கள் அதுக்கு த செலவு பண்ணுற விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நாங்கள் டீசல் டிராக்டருக்கு டீசல் போடுறது, இந்த அப்புறம் ஆள் கூலி, இதுதான் எங்களோட மெயின் செலவே தவிர மிச்சம் எல்லா விஷயமும் வந்து நாங்கள் பண்ணையிலேயே நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப செலவு கம்மி. அதனால் மக்கள் வந்து தைரியமாக போகலாம் இயற்கை விவசாயம் நம்பி. இயற்கை, ஏன்னா ஃபுட்டோட நியூட்ரிஷன் குவாலிட்டி வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு நான் ஃபினான்ஷியலாகவும் எந்த நஷ்டமும் ஏற்படுறதில்ல. போடுற இது வந்து நம்மளுக்கு அதை விட டபுளாகவே கிடைக்குதுங்க. அதுவும் நான் வந்து அரிசி பண்ணி விற்கிறதுனால எனக்கு வந்து நல்ல லாபமாகவும் இருக்குது இந்த இது. ஸோ இன்னும் அதிக விவசாயிங்க வந்து இந்த மாதிரி மெத்தடு போனாங்கன்னா அவங்களோட வீட்டு இதுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.